தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. நம் குடும்பம் தழைக்கவும் சந்ததி சிறக்கவும் பித்ருக்களாகிய முன்னோரின் ஆசியும் அருளும் கண்டிப்பாக தேவை. ஜாதகத்தில் ஒருவருக்கு பித்ருதோஷம் இருப்பின் வாழ்வின் அனைத்து சந்தோஷங்களும் தடைபட்டு போகிறது. அப்படிப்பட்ட தோஷங்களை போக்கி முன்னோரின் அருளையும் ஆசியையும் பெற்றுத்தரும் ஒரு சிறப்பு வாய்ந்த திருத்தலம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மாரியூர் என்னும் கிராமத்தில் அமைந்திருக்கிறது பூவேந்திரநாதர் திருக்கோவில். இன்றைய காணொளியில் இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ராமநாதபுரத்திலிருந்து கிழக்கு கடற்கரை சாலை வழியாக திருச்செந்தூர் செல்லும் சாலையில் சுமார் 55வது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊர்தான் மாரியூர். இங்கேதான் பவளவல்லி அம்பாள் சமேதராக பூவேந்தியநாதர் அருளும் திருக்கோவில் அமைந்துள்ளது. ஏறத்தாழ 1300 ஆண்டுகள் பழமையானது இந்த திருக்கோவில். இந்த தலத்தில் லிங்க திருமேனி வருண பகவானால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் ராமபிரானால் வதம் செய்யப்பட்ட மாரீசன் முக்தி பெற்ற தலமே இதுதான் என்று சொல்கிறது புராணங்கள். முன்னொரு காலத்தில் இந்த தலத்தில் துர்மகேந்திர மகரிஷி என்பவர் தவமும் வழிபாடும் செய்து வந்தார். குளக்கரையில் அவர் தவம் செய்த இடத்திற்கு அருகில் மாமரம் ஒன்று இருந்தது. அந்த மரத்தில் நாள் ஒன்றுக்கு ஒரே ஒரு மாங்கனி மட்டுமே காய்க்குமாம். அந்த பழமே துர்மகேந்திர மகரிஷியின் உணவாக இருந்து வந்திருக்கிறது. ஒரு நாள் ஒரு பெண் ஒருத்தி குளத்தில் நீரெடுக்க வந்தாள். மாமரத்தில் உதிர்ந்த மாங்கனி நீர் எடுத்த பெண்ணின் குடத்துக்கு உள்ளே சென்று விடுகிறது. அவளும் அதை அறியாமல் வீட்டுக்கு சென்று குடத்தை இறக்கி வைத்து விடுகிறாள். அதில் மாம்பழம் இருப்பதை கண்ட அவளின் குழந்தைகள் அதை எடுத்து சாப்பிட்டு விடுகிறார்கள். இந்த நிலையில் மரத்தில் மாங்கனி இல்லாததை கண்ட மகரிஷி எவரோ மாங்கனியை திருடிவிட்டனர் என்று கருதி மாங்கனியை சாப்பிட்டவருக்கு மூக்கும் மார்பும் இல்லாமல் போகட்டும் என்று சாபம் கொடுத்து விடுகிறார். சாபம் பலித்து விடுகிறது. பெண்ணின் குழந்தைகள் அவலட்சணம் அடைகிறார்கள். காரணம் புரியாமல் தவித்த அந்த பெண் மாங்கனியின் மகத்துவத்தை அறிந்து கொள்கிறாள். பிறகு உடனே கோவிலுக்கு ஓடிச் சென்று மகரிஷியிடம் விஷயத்தை கூறி விமோசனம் அருளும்படி கேட்டுக்கொள்கிறாள். அவரோ சாபத்தை திரும்ப பெற முடியாதே என்று கூறிவிடுகிறார். அதனால் கோபம் கொண்ட அந்த பெண் இறைவனை சாட்சியாக்கி கொண்டு மனமாறி பொழிந்து இந்த ஊரே மண்ணில் மூழ்கட்டும் என்று சபித்து விடுகிறாள். அதன்படியே அந்த சாபம் பலித்து விடுகிறது. அதாவது இந்த ஊரும் கோவிலும் மண்மூடி போயின, மண்ணுக்குள் மூழ்கி போயின. வெகுகாலம் கழித்து இந்த பகுதியை ஆண்ட பாண்டிய மன்னனும் அவருடைய அமைச்சரும் இந்த பகுதிக்கு வேட்டைக்கு வந்தனர். ஓய்வு வேளையில் மன்னர் உறங்கிவிடுகிறார். அப்பொழுது அமைச்சர் தரையை கிளறிக் கொண்டிருக்க கோவில் கலசம் ஒன்று தட்டுப்படுவதை காண்கிறார் பூமிக்கு அடியில்.
மண்ணில் கலசத்தை கண்ட அமைச்சர் மன்னரை எழுப்புகிறார். உடனடியாக அந்த இடத்தில் பூமி அகழப்பட்டது. திருக்கோவில் வெளிப்பட்டது. ஆனாலும் கதவை திறந்து கொண்டு உள்ளே போக முடியவில்லை. மன்னர் கலங்கி விடுகிறார். அன்று இரவு அவனுக்கு கனவில் வந்து சிவபெருமான், இந்த வழியே என் அடியார்கள் நால்வர் யாத்திரையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தோற்றத்தை வைத்து அவர்களை குறைத்து மதிப்பிடக்கூடாது. உரிய மரியாதையுடன் அவர்களை அழைத்து வந்தால் கோவிலுக்குள்ளே நுழைய வழி பிறக்கும் என்று அருள் புரிந்து மறைந்து விடுகிறார். மன்னனும் அப்படியே செய்கிறான். யாத்திரை வந்த அடியவர்களை ஆலயத்தை திறந்து உள்ளே செல்ல உதவ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறான். அந்த நால்வரில் இருவர் மட்டும் யாத்திரையை தொடர்ந்து செல்ல, மீதியுள்ள இருவர் மட்டும் மன்னனுடன் இந்த ஆலயத்திற்கு வந்து அடைகிறார்கள். ஆலயத்தை நெருங்கியதும், பைரவா, அன்று கொடுத்த சாவியை இன்றும் கொடும் என்று அவர்கள் வேண்டிக் கொள்ள அவர்களின் கைகளில் சாவி கொத்து வந்து விழுகிறது. கோவில் திறக்கப்பட்டது. பல வருடங்களாக மண் மூடி கிடந்த ஆலயத்தில் அவர்கள் அனைவருக்கும் ஒரு ஆச்சரியம் காத்து கொண்டிருந்தது. அதாவது அப்பொழுதுதான் அபிஷேகம் அலங்காரங்கள் எல்லாம் முடிந்தது போலவே வாடாத மலர் ஆரங்களை சூட்டியபடி பொலிவுடன் திருக்காட்சி அளித்தார்களாம் சிவபெருமானும் அன்னையும். கதவை திறக்க வழிகாட்டிய சிவனடியார்களிடம் என்ன காணிக்கை வேண்டும் என்று மன்னன் கேட்டிருக்கிறான். அதாவது சம்பளம் வேண்டுமா அல்லது உம்பளம் வேண்டுமா என்று மன்னன் கேட்டிருக்கிறான். உம்பளம் என்றால் சொத்துக்கள் அனைத்தையும் விட்டு தருதல். அடியார்கள் உம்பளம் என்று சொல்ல 7 கிராமங்கள் அவர்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. சரி, பித்ருதோஷம் மட்டுமன்றி வேறு பல வேண்டுதல்களுக்காகவும் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபடுகிறார்கள் ஏராளமான பக்தர்கள். சந்ததி வம்சம் தழைக்கவும் இங்குள்ள அம்மையும் அப்பனும் அருள்பாலிக்கதாக சொல்கிறார்கள். அதே போல இங்கு வந்து வணங்கி முன்னோரின் நினைவாக மோட்ச தீபம் ஏற்றி வழிபட்டால் பித்ருதோஷம் நீங்கி முன்னோரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கிறதாம். மேலும் இந்த ஆலயத்திற்கு வந்து சிவபெருமானையும் அன்னையையும் வணங்கினால் நவகிரக தோஷங்கள் யாவும் மட்டுப்பட்டு விடுகிறது என்றும் சொல்கிறார்கள். இந்த தலத்தில் இருக்கும் கன்னிமூல கணபதி மிகவும் வரப்பிரசாதியானவர். அதே போல இந்த ஆலயத்தின் தலவிருட்சமும் மிகவும் விசேஷமானது என்று சொல்கிறார்கள். அதாவது மாரீசனை வதைத்ததால் ராமபிரானுக்கு உண்டான பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கியதே இந்த ஆலயத்தின் தலவிருட்சம்தான் என்பதும் நம்பிக்கையாக உள்ளது. கடலில் நீராடிவிட்டு சுவாமியையும் அம்பாளையும் தரிசித்து வழிபட்டால் கைவிட்டு போன சொத்துக்கள், இழந்து போன பதவிகள் ஆகியவை மீண்டும் நமக்கே கிடைக்கும் என்றும் சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி அன்று கடற்கரையில் நிகழும் திருக்கல்யாணம், வலை வீசும் திருவிளையாடல் வைபவம் ஆகியவை மிகவும் பிரசித்தம். ராமேஸ்வரத்தில் இருந்து கிழக்கு கடற்கரை மார்க்கத்தில் சாயல்குடி, கடலாடி வழியாக திருச்செந்தூர் செல்லும் பேருந்துகளில் பயணித்தால் மாரியூர் பேருந்து நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து நடந்து சென்று ஆலயத்தை அடையலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.